குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
இஸ்ரேல் ஹமாஸ் இயக்கம் இடையே சண்டை கடந்த பத்து மாதமாக நடந்து வருகிறது. இதுவரை முப்பத்து ஒன்பதாயிரத்திற்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டுள்ளனர். ஐநா சபை கண்டித்த பிறகும் தொடர்ந்து காசா மீது இஸ்ரேல் தாக்குதலை தீவிரப்படுத்தி வருகிறது. கடந்த மாதம் காசா பகுதியில் நடத்தப்பட்ட வான் தாக்குதலில் ஹமாஸின் ராணுவ தலைவர் முகமது டெய்ஃப் கொல்லப்பட்டார். அவரைத் தொடர்ந்து ஹமாஸ் இயக்கத்தின் அரசியல் பிரிவு தலைவரான இஸ்மாயில் ஹனியே ஈரான் தலைநகர் டெஹ்ரானில் தங்கியிருந்தபோது கடந்த வாரம் கொல்லப்பட்டார். இதற்கு இஸ்ரேல் தான் காரணம் என கூறிய ஈரான் பழிவாங்க இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்துவோம் என்றது. ஆனால் இஸ்ரேல் இதுவரை கருத்து எதுவும் தெரிவிக்கவில்லை. இதனால் இஸ்ரேல் ஈரான் இடையே எப்போது வேண்டுமானாலும் போர் மூளும் என்ற சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் இந்தியா, பிரான்ஸ், அமெரிக்கா, பிரிட்டன் உள்ளிட்ட நாடுகள் தங்கள் நாட்டு மக்களை லெபனானில் இருந்து வெளியேறுமாறு எச்சரித்துள்ளன. இந்நிலையில் ஹமாஸ் அமைப்பின் அரசியல் பிரிவு தலைவர் இஸ்மாயில் ஹனியேயின் மறைவுக்கு பிறகு புதிய தலைவராக யாஹ்யா சின்வார் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். கடந்த ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதி இஸ்ரேல் மீது ஹமாஸ் நடத்திய தாக்குதலின் பின்னணியில் இருக்கும் முக்கிய மாஸ்டர் மைண்டுகளில் யாஹ்யா சின்வாரும் ஒருவர். தெற்கு காசா நகரமான கான் யூனிஸில் உள்ள அகதிகள் முகாமில்தான் யாஹ்யா சின்வார் பிறந்தார். வயது அறுபத்து ஒன்று. கான் யூனிஸில் பள்ளி படிப்பை முடித்தார். காசா இஸ்லாமிய பல்கலைக்கழகத்தில் அரபு மொழியில் இளங்கலை பட்டம் பெற்றார். ஹமாஸ் அமைப்பின் நிறுவனர் ஷேக் அகமது யாசினின் நம்பிக்கையை பெற்றவர். யாஹ்யா சின்வார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் ஹமாஸின் உள்நாட்டு பாதுகாப்பு அமைப்பான அல்மஜை நிறுவினார். ஈரானின் நம்பிக்கையை பெற்ற யாஹ்யா சின்வார் ஹமாஸின் ராணுவத்தை வலுப்படுத்துவதில் முக்கிய பங்கு வகித்தவர். இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் காசாவின் ஹமாஸ் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். தற்பொழுது ஹமாஸ் அமைப்பின் புதிய தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். யாஹ்யா சின்வாரின் தேர்வு இஸ்ரேலை மேலும் கொதிப்படைய செய்துள்ளது. இதுகுறித்து இஸ்ரேல் ராணுவ செய்தி தொடர்பாளர் டேனியல் ஹகாரி கூறியதாவது: யாஹ்யா சின்வாருக்கு ஒரு இடம் காத்திருக்கிறது. அது முகமது டெய்ஃப் உள்ளிட்ட ஹமாஸ் பயங்கரவாதிகளின் சமாதியின் அருகில் உள்ளது. அதைத்தான் நாங்கள் அவருக்காக தயார் செய்து கொண்டிருக்கிறோம் என டேனியல் ஹகாரி கூறினார்.